எல்லோருக்கும் நமஸ்காரம். உற்றதே குருவிதம் குருவிடம் ஓர்திடல் வேணும்னு சொல்லியிருக்காங்க தெய்வம். எதை எதை நான் தெய்வத்தை சந்தித்து எதை எதை சொல்கிறது எதை விட்றதுன்னு தெரியல. இன்றைக்கி நான் அழுதுட்டுருக்குறேன் அவங்கள நினச்சி. நீங்களும் அழுவணும். அப்பேற்பட்டவங்க கிடைச்சவங்கள விட்டுட்டேன் சின்ன வயசில். நான் எதையும் தேடி அடையலை, எங்கள் அப்பா தேடி அடைஞ்சிருந்தா அது கிடைச்சது எனக்கு. அதனால் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, அவங்கள நாங்கள் சந்திச்சிருக்கிறோம், எங்களை நீங்கள் பார்க்குறீங்க. ஆதி பிதா பிதாவை கண்ட கண்களேன்னு சொல்லியிருக்காங்க, எங்களை பார்க்குறீங்க, கொடுத்து வச்சுருக்கீங்க, நாங்களும் கொடுத்து வச்சுருக்கோம். பிரம்மோபதேச உபதேசங்க உபதேசத்துக்கு உத்தரவு கேட்டேன் போய். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எங்கள் அக்கா எல்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்க இது இது சொல்லு, அப்படி சொல்லு, இப்படி சொல்லு, அந்த தேசத்துக்கு போகிறதுன்னு சொல்லு, எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் கேட்க போகிறப்ப எனக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சு பத்தொம்போது வயசு பிறந்திருக்குது. மீசை கூட சரியாக வரல, ஒன்றும் தெரியாது. அவங்க அழகை தான் பார்த்துட்டு இருப்போம், அச்சமாக இருக்கும் போலே ஒன்றுமே எனக்கு தெரியாது. மீசை போட்டு விட்டாங்க. போனேன், நட்சத்திரம் மாமா வீட்டுக்கிட்ட போனோடனே தொடச்சிக்கிட்டேன். அவங்கக்கிட்ட போய் நம்ம போய் அவங்க மனசு அறிஞ்சவங்க இல்லையா, அதெல்லாம் தெரியாது எனக்கு. அப்போ தொடச்சிட்டு அவங்க அச்சமாக இருந்தது. அதனால் பேசாமல் தொடச்சிட்டு போய் நின்னேன். அவங்க மனசு அறிஞ்சவங்க பார்த்த உடனே என்னண்டா உபதேசத்துக்கு சரி பதிஞ்சுக்கு போ அப்படின்னு நான் கேட்டுட்டு உக்காந்தேன். அடுத்தது ஒருத்தர் எந்திரிச்சு கேட்டார், பிடிச்சிக்கிட்டாங்க. எனக்கு வேர்த்து போயிடுச்சு. எனக்கு வேர்த்து போயிடுச்சுன்னா வேர்த்து போய் உட்காந்துருக்கிறேன். அதுதான் வாக்கியமாக வந்திருக்குது, உபதேசம் என்னத்துக்கு அப்படின்ட்டு. அப்படி அவங்களுக்கு நிறையா இருக்குது. அவங்கள ஏமாந்து போய் விட்டுட்டேன். நீங்களாம் ஏமாறாதீங்க. படுக்க போகிற மூலமாக சொல்லுங்கள், நிறைய நினைங்க, தெய்வத்தை மறக்காமல் இருங்க. அந்த கண்ட காட்சியெல்லாம் சொல்லணுன்னா அனந்தரங்களுக்கு தான் தெரியாது. வைரத்தின் நடுபச்சை பவளத்தின் நடுமுத்து மருவிக்கோமேதகத்தின் இடை புஷ்ப ராகமிட்டு மகிழ பெருமாணிக்க வளைவிட்ட நீளமோய்த்த வைடூரியமோடு மகுடத்தில் நவரத்னம் மிளக சீரசிலிட்டு மகிழுற்ற பிரசன்னத்து வதனத்தின் வடிவை கண் வடிவை கண்டடிபட்டு அடிமைப்படுவதெப்போ கணநாதா அப்படிங்கிற தோத்திரத்தை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். நமஸ்காரம்.